துருக்கியின் செலிபி ஏவியேஷன் எனும் நிறுவனம் இந்தியாவில் ஒன்பது விமான நிலையங்களில் சரக்குகளை கையாள்கிறது. இதற்கு பாதுகாப்பு அனுமதி அவசியம். இதன் மூலம் தனது பணியை இந்த நிறுவனம் இழக்கலாம். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு எதிராக பாகிஸ்தான் ட்ரோன் தாக்குதலை மேற்கொண்டிருந்தது. இந்த ட்ரோன்கள் துருக்கி கொடுத்தது. எனவேதான் மத்திய அரசு இந்த நடவடிக்கையை எடுத்திருக்கிறது. இந்தியாவில் சென்னை, மும்பை உட்பட சுமார் ஒன்பது விமான நிலையங்களில் சரக்குகளை கையாள்வது உள்ளிட்ட உயர் பாதுகாப்பு கொண்ட பணிகளை இந்த நிறுவனம் செய்து வருகிறது. இந்த நிறுவனம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு நிறுவப்பட்டிருக்கிறது. மொத்தம் மூன்று கண்டங்களில் ஆறு நாடுகளில் எழுபது விமான நிலையங்களில் இந்த பணிகளை செய்து வருகிறது. இதில் பதினைந்தாயிரத்துக்கும் அதிகமான ஊழியர்கள் பணியாற்றி வருகிறார்கள். வெறுமனே பயணிகளின் உடைமைகள் மட்டுமல்லாது விமானம் எங்கு வந்து நிற்க வேண்டும் என்பது உட்பட இந்த நிறுவன ஊழியர்கள்தான் வழிகாட்டுகிறார்கள். மும்பை, டெல்லி, கொச்சின், கண்ணூர், பெங்களூரு, ஹைதராபாத், கோவா மற்றும் அகமதாபாத் விமான நிலையங்களில் இந்த நிறுவனம் சேவையை வழங்கி வருகிறது. இந்த நிறுவனத்தில் மொத்த பங்கில் பத்து சதவிகிதம் துருக்கி அதிபர் எர்டோகன் வசம் இருப்பதாகவும் சந்தேகம் எழுந்திருக்கிறது. இதில் வேலை செய்யும் ஊழியர்கள் விமானத்திற்கு மிக நெருக்கமாக இருப்பார்கள். இது மிகவும் ஆபத்தானது என்பதால் இந்த நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட கிளியரன்ஸ் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. செக்யூரிட்டி கிளியரன்ஸ் ரொம்பவே முக்கியமானது. இது இருந்தால் மட்டும்தான் இந்த பணியை மேற்கொள்ள அனுமதிக்கப்படுவார்கள். இப்போது இதனை மத்திய அரசு ரத்து செய்திருப்பதால் துருக்கி நிறுவனத்திற்கு சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் சுமார் முன்னூறுக்கும் அதிகமான ட்ரோன்களை அனுப்பியது. அவை அனைத்தையுமே இந்திய ராணுவம் முறியடித்தது. அந்த ட்ரோன்களை எல்லாம் பாகிஸ்தானுக்கு துருக்கி தான் கொடுத்து உதவி செய்திருக்கிறது. தீவிரவாதத்திற்கு எதிராக இந்தியா உறுதியான களத்தில் இருக்கும் நிலையில் நமக்கு உதவாமல் பாகிஸ்தானுக்கு துருக்கி உதவியிருக்கிறது. இதன் மூலமாக இந்தியாவுடன் எந்தெந்த நாடுகள் பக்கபலமாக நிற்கின்றன என்பதும் தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் துருக்கிக்கு நம் நாட்டின் மார்பிள் கமிட்டி சம்மட்டியடி கொடுத்திருக்கிறது. துருக்கியிலிருந்து மார்பிள்ஸ் அதிக அளவில் இறக்குமதி செய்யப்பட்டு வரும் நிலையில் அதனை கைவிடுவதாக அறிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பாக உதய்பூர் மார்பிள் ப்ராசஸர்ஸ் கமிட்டியின் தலைவர் கபில் சுரானா என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், ஆசியாவின் மிகப்பெரிய மார்பிள் ஏற்றுமதியாளராக உதய்பூர் இருக்கிறது. இப்போது பாகிஸ்தானுக்கு துருக்கி ஆதரவு தெரிவித்திருக்கிறது. இதனால் கமிட்டியின் அனைத்து உறுப்பினர்களும் ஒருமனதாக துருக்கியுடனான வர்த்தகத்தை நிறுத்த முடிவு செய்துள்ளோம். நம் நாட்டுக்கு வரும் மார்பிள் கல்லில் சுமார் எழுபது சதவீதம் துருக்கியிலிருந்து தான் இறக்குமதி செய்யப்படுகிறது. இனி அது இருக்காது. பாகிஸ்தானுக்கு எதிராக பிரதமர் மோடி மற்றும் மத்திய அரசு எடுத்த நடவடிக்கைக்கு நாங்கள் முழுமையாக ஆதரவு தெரிவிக்கிறோம் என கூறியிருக்கிறார். இது தொடர்பாக அந்த சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஹிதேஷ் பட்டேல் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், எங்களை பொறுத்தவரையில் தொழில் மற்றும் தொழிற்சாலையும் முக்கியம்.
அதைவிட நாடும் நாட்டின் நலனும் ரொம்பவே முக்கியம். இதனால் துருக்கியிலிருந்து மார்பிள் கற்களை இறக்குமதி செய்வதை நாங்கள் நிறுத்த முடிவு செய்துள்ளோம் என கூறியிருக்கிறார். துருக்கியிலிருந்து மார்பிள் இறக்குமதியை நிறுத்தும் முடிவை அந்த கமிட்டி தன்னிச்சையாக எடுத்துள்ளது. நம் நாட்டுக்கும் இராணுவத்துக்கும் ஆதரவு தெரிவிக்கும் வகையில் இந்த முடிவை எடுத்துள்ளனர். அதேபோல நாட்டின் மற்றவர்களும் துருக்கியை புறக்கணிக்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமின்றி துருக்கி மீது அதிகாரப்பூர்வமாக மார்பிள் இறக்குமதிக்கு தடை விதிக்க வேண்டும் என்றும் பிரதமர் மோடிக்கு கடிதம் எழுதியுள்ளனர். நம் நாட்டை பொறுத்தவரை ஒவ்வொரு ஆண்டும் பதினான்கு முதல் பதினெட்டு லட்சம் டன் அளவுக்கு மார்பிள் இறக்குமதி செய்யப்பட்டு வருகிறது. இதில் துருக்கியிலிருந்து மட்டும் எழுபது சதவிகிதம் வரை மார்பிள் கற்கள் வாங்கப்பட்டு வருகிறது. ஆண்டுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் முதல் மூன்றாயிரம் கோடி ரூபாய் வரை வருமானம் ஈட்டியுள்ளது. தற்போது துருக்கியிலிருந்து மார்பிள் இறக்குமதி நிறுத்த முடிவு செய்யப்பட்டிருப்பதால் அந்த நாட்டுக்கு நஷ்டம் ஏற்பட போகிறது. முன்னதாகவே புனே வியாபாரிகள் துருக்கியை புறக்கணிக்கும் முடிவை எடுத்துள்ளனர். துருக்கி நாட்டிலிருந்து ஆப்பிள் இறக்குமதியை நிறுத்துவதாக அறிவித்தனர். இப்படியாக தொடர்ந்து துருக்கி நாட்டுக்கு நம் நாட்டு மக்கள் அடிமேல் அடி கொடுத்து வருகிறார்கள். மேலும் இந்தியாவிலிருந்து சுற்றுலா செல்பவர்கள் கூட துருக்கியை புறக்கணிக்க இருக்கின்றனர். இதனால் துருக்கியின் பொருளாதாரத்தில் அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என சொல்லப்படுகிறது.
Subscribe to Oneindia and never miss an update.